பாஜக கூட்டணிக்கு முன்னூற்றி ஐம்பதுக்கு மேல் ரிசல்ட் தான் எல்லா எக்ஸிட் போலுமே கொடுத்துருக்காங்க.
நீங்கள் கரெக்டாக போயிட்டு பொதுமக்கள் கிட்ட கேட்டிங்களா, இல்லை bjp தொண்டர்கள்கிட்டயே கணக்கு எடுத்தீங்களா? நிறைய இடத்துல வந்து இந்த நிதர்சனமான உண்மை லாஜிக் அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து நிறைய இடத்துல உதைக்கும்.
Taste the Milky Mist ice cream.
மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்களா? போராட்டமே பண்ணலையா நம்ம ஊரில் விவசாயிகள்? பெட்ரோல் டீசல் விலை நூறுரூவா நூற்றி பத்து ரூபா விற்றாலும் பரவாயில்ல, நாங்கள் காசு கொடுத்து வாங்கி போட்டுக்கிறோம், எங்களுக்கு பிரதமர் தான் வேணும். சிலிண்டர் தொள்ளாயிரரூவா விற்றாலும் பரவாயில்ல, எங்களுக்கு தேச வளர்ச்சி தான் முக்கியம். அப்போது இந்த இந்த விஷயத்தை எல்லாமே வந்து புரட்டி போடுகிறது நேற்று வந்த எக்ஸிட் போல். admk வந்து ரெட்டலைக்கு ஒன்றுமே கிடையாது, பூஜ்ஜியத்துலேருந்து ரெண்டு, ஆனால் இது வந்து ஒன்றுலேருந்து அஞ்சு. நீங்கள் சொல்லுங்கள், முக்கோண போட்டியா கோயம்புத்தூரில் வரும் ரிசல்ட் வரும்போது பாருங்கள். ஜேடிஎஸ் நிற்கிறதே நாலு தொகுதி, நாலு தொகுதியில் மூணு தொகுதி ஜெயிச்சிருவாங்கன்னு போடுறீங்க. என்ன சாதனை எதனா பண்ணியிருக்காங்களா? ஒலிம்பிக் மெடலு அந்த வீடியோ வந்து மான மரியாதையே போய் நிறைய பேர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. இதுதான் அங்கே இருக்கிற நிலவரமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த கட்சி கொடுக்குறீங்க. nitishkumar அவர்கள் வந்து எப்படி இருந்தார் இந்திய கூட்டணியில், இன்னைக்கு பாருங்க வண்டியில் பிடிச்சி தொங்கின்னு போறாரு, அட்ரஸே காணுன்ற மாதிரி தான்
அடிப்படையில் இந்த கருத்து கணிப்புகள் எடுத்த மெத்தடில் பெரிய சிக்கல் இருக்குன்னு சொல்றீங்க.
இருக்கும்.
ஒட்டுமொத்த கணித்து கருத்து கணிப்புகளுமே ஒரே முடிவு தானே சொல்லுது. எப்படி நம்ம எல்லாத்தையுமே சந்தேகப்பட முடியுமா?
இல்லை, அது வந்து கரெக்டான ஒரு nitishkumar ஐ விட தேஜஸ்விக்கு மவுசு கம்மியா, nitishkumar உக்கு நீங்கள் கூட போட்டிருக்கீங்க. யதார்த்தமாக பேசணும்.
india கூட்டணிக்கு இந்த எக்ஸிட் போலை பார்த்ததுக்கு அப்புறமும் ஆட்சி அமைப்பதற்கான ஏதாவது சூழல் இருக்கா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே பத்திரிகையாளர்களும் கிட்டத்தட்ட இதே முடிவுகள் வரும் அப்படிங்கிறத தான் ஊடகங்களில் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஆல் இந்தியாவில் இவங்க கொடுக்குற முடிவை மட்டும் எப்படி நம்ம சந்தேகப்படலாம்?
கரெக்டான கேள்வி. என்ன இங்கே பிரச்சனைனா,
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுடைய எக்ஸிட் போல் நேற்று மாலை வெளியாகிருக்கு. கிட்டத்தட்ட எல்லா நிறுவனங்கள் நடத்தின எக்ஸிட் போல்லையுமே ஒரே மாதிரியான ரிசல்ட் தான் வந்திருக்கு. பாஜக கூட்டணிக்கு முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் அப்படிங்கிற ரிசல்ட் தான் எல்லா எக்ஸிட் போலுமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு எதிரில் பார்த்தோம்னா india கூட்டணிக்கு நூற்றி ஐம்பதுங்கிறதே வந்து சொற்ப எண்ணிக்கையிலான நிறுவனங்கள் தான் கொடுத்துருக்காங்க. இரநூறுங்கிறத யாருமே கொடுக்கல. ஸோ இவ்வளோ பெரிய வித்தியாசம் வந்து இந்த எக்ஸிட் போலில் வந்திருக்கு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
முதல்ல வந்து ஒரு பத்திரிகையாளராக வந்து நான் இதை பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு முன்கூட்டியே தெரியும், ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. குறிப்பாக வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய ஊடகங்களோட அந்த தன்மை என்னன்றது நமக்கு புரியும். அவங்க லாஸ்ட் ஒரு ஒரு மூணு நாலு வருஷமாக என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, இப்போ என்ன பண்ணுவாங்க, இனிமேல்ட்டு என்ன பண்ணுவாங்கன்றது என்னால் ஒரு பத்திரிகையாளர்னு யூகிக்க முடியும். பட் அதெல்லாம் தாண்டி வந்து ஒரு லாஜிக் அப்படின்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன நடந்ததோ அதே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி இந்த எக்ஸிட் போல்ஸ்லாம் போயிருக்கு. அப்போ அவங்க கேட்பாங்க, அப்போ தமிழ்நாட்டில் வந்து வாக்கு விகிதாச்சாரம் மாறலையே, ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன நடந்ததோ பத்தொம்போதுலேயும் அதே தானே நடந்தது, அதே தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாட்டில் வந்து உங்களோட மாநிலத்தில் அப்படி இருக்கும்பொழுது அப்போ வட இந்தியாவில் வந்து எப்படி மாறும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி இன்றைக்கி காலைல கூட ஒரு நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டார். அவரும் ஊடகத்தில் தான் இருக்கார். பட் இதை கூட்டி கழிச்சு பார்க்கும்போது என்னென்னா, நிறைய இடத்துல வந்து இந்த நிதர்சனமான உண்மை லாஜிக் அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து நிறைய இடத்துல உதைக்குது. உதாரணத்துக்கு எங்கெல்லாம் உதைக்குதுன்னா ஒரு ஏழு மாநிலத்தில் உதைக்குது, பெரிய மாநிலங்கள்லேயே உதைக்குது. என்ன மாதிரி உதைக்குது அப்படின்னு பார்த்தா, உதாரணத்துக்கு நீங்கள் வந்து டெல்லி எடுத்துக்கோங்க. ஆம் ஆத்மி கட்சி தலைவர் வந்து கைது செய்யப்படுறாரு. கைதுக்கு முன்னாடியே வந்து காங்கிரஸ் கட்சியும் ஆம் ஆத்மி கட்சியும் கூட்டணி போகிறாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சு தொகுதி பங்கீடுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அப்போது ஒரு சைடு வந்து அரித்மெட்டிக், ஒரு சைடு வந்து கெமிஸ்ட்ரி. எந்த ஒரு தேர்தல் எடுத்தனாலும் ஒன்று வந்து கூட்டணி கணக்கு, அதுக்கப்புறம் அந்த கூட்டணி வந்து ஒரு வெற்றி கூட்டணியாக மாறுதா, அது சேருதா, இணையுதா அப்படின்றது ரெண்டாவது. இதுதான் வந்து தேர்தலை வந்து பல வருடங்களாக முடிவு பண்ணுற ஒரு யுக்தி. அப்போது இந்த இந்த ரெண்டு விஷயம், இதை தாண்டி மக்கள் வந்து இதை எப்படி பார்க்குறாங்க. அப்போ ஒன்று வந்து அந்த கூட்டணி கணக்கு, ரெண்டாவது வந்து அந்த கூட்டணி வந்து ஒன்று சேருகிறதா, ஒவ்வா கூட்டணியாக போதா இல்லை மக்கள் ஏற்றுக்கிற ஒரு கூட்டணியாக மாறுதான்னு. அப்போது ஒவ்வா கூட்டணியாக போகுது அப்படின்னா இந்த எக்ஸிட் போல்ஸ்லாம் சொன்ன அந்த சாத்தியக்கூறுகள் இருக்குது. மக்கள் வந்து ஏற்றுக்கல, அதாவது ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் சேர்றதை மக்கள் ஏற்றுக்கல அப்படின்னா நீங்கள் சொல்கிறது வரும். அதே மாதிரி ஆர்ஜேடி காங்கிரஸ் சேர்ந்ததை வந்து மக்கள் ஏற்றுக்கல அப்படின்னா பீகாரில் நீங்கள் கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் வரும். மகாராஷ்டிரத்தில் சிவசேனா, உத்தவ் தலைமையில் இருக்கக்கூடிய சிவசேனா bjp யோட சேர்ந்தாதான் நாங்கள் ஓட்டு போடுவோம், தனித்து இருந்தால் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிற கரெக்ட் கணக்கு. ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை நம்ம ஜூன் நாலாம் தேதி எண்ணி பார்த்தா தான் தெரியும். அது ஒரு புறம் இருக்க, இப்போ மகாராஷ்டிரா, இப்போ டெல்லி சொன்னேன், அதாவது தனித்தனியாக சண்டை போட்டப்போ ஏழுக்கு பூஜ்ஜியம், கூட்டணியாக சேர்ந்து நின்று சண்டை போட்டாலும் ஏழுக்கு பூஜ்ஜியம் அப்படின்னும் போது அப்போ அந்த arvindkejriwal அந்த ஆம் ஆத்மி கட்சிக்குன்னு என்ன ஒரு ஒரு குறைந்தபட்சம் ஒன்றுமே கிடையாதா? அப்புறம் பத்து வருஷம் ஆட்சிக்கு ஒரு எதிர்வினையே இல்லையா? Any government will become unpopular day by day. அப்போ இந்த கவர்மெண்ட்டில் ஒரு சிறு துரும்பு ஒரு அளவு கிள்ளி போடுற அளவு கூட ஒரு குறை இல்லையா? எல்லாமே நிறைதானா? எல்லா சைடும் தேனாரும் பாலாரும் ஓடுதா? மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்களா? போராட்டமே பண்ணலையா நம்ம ஊரில் விவசாயிகள்? பெண்களுக்கு வந்து உரிய பாதுகாப்பு இருக்கா? அவங்களே வந்து சும்மாவே வந்து என்னை வந்து பாலியல் சீண்டல் பண்ணிட்டாங்க அப்படின்றத மணிப்பூரில் வந்து மக்கள் இது பண்ணது. அப்போ இந்த மனிதாபிமான சம்பந்தமான கேள்வி, மக்கள் வாழ்வாதாரமான சம்பந்தமான கேள்வி, கூட்டணி கட்சிகளோட அந்த கூட்டணி கணக்கு, அதுக்கப்புறம் எதிர்கட்சிகளோட அந்த பிரச்சாரம். அப்போ இதுக்கு எதுவுமே வந்து ஒரு ஒரு வேல்யூவே இல்லையா அப்படின்ற இந்த இவ்வளோ கேள்வி வருது. அப்போது இந்த இந்த விஷயத்தை எல்லாமே வந்து புரட்டி போடுகிறது நேற்று வந்த எக்ஸிட் போல். இதெல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே சரியா இருக்குது. அக்னிவீர் போராட்டம் அது ஒரு ஐம்பதாயிரம் பேரோட பிரச்சனை, அதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரயில்வேல வந்து மூத்த குடிமக்களுக்கு இருந்த அந்த சலுகைகள் பறிக்கப்பட்டது, அது ஏதோ ஒரு ரயிலுக்கு ரெண்டு பேர் போவாங்க, அதெல்லாம் ஒன்றும் ஒரு பிரச்சனையே கிடையாது. பெட்ரோல் டீசல் விலை நூறுரூவா நூற்றி பத்து ரூபா விற்றாலும் பரவாயில்ல, நாங்கள் காசு கொடுத்து வாங்கி போட்டுக்கிறோம், எங்களுக்கு பிரதமர் தான் வேணும். சிலிண்டர் தொள்ளாயிரரூவா விற்றாலும் பரவாயில்ல, எங்களுக்கு தேச வளர்ச்சி தான் முக்கியம். இன்றைக்கி காலையில் வந்த தரவுகள் சுங்கச்சாவடி விலையை வந்து ஏற்ற சொல்லி கொடுத்துட்டாங்க. ஏன் இவ்வளோ நாள் ஏற்ற வேண்டியதானே? ஏன் அந்த பயம், ஏன் அந்த தொடநடங்கித்தனம்? அப்போ மக்கள் எங்கே கோவத்தை சம்பாரிச்சிட போகிறோம், மக்களுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் கம்முன்னு இருந்தாங்க. ஆட்சி அதாவது ஓட்டு போட்டு முடிஞ்சாச்சு, தேர்தல் நடந்தாச்சு, இனிமேல் மக்கள் எக்கெடுக்கிட்டு போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில் ஏற்ற சொல்லிட்டாங்க. அப்போ இவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு இந்த பிரஜ்வால் ரேவண்ணா போன்ற ஆட்களோட அந்த வீடியோலாம் ரெண்டாவது பதினாலு தொகுதி பிரச்சாரம் இருக்கும்பொழுதும் அந்த வீடியோ டேப்பெல்லாம் வந்து போயிருக்கு, பென்ட்ரைவில் நிறைய லீக் ஆயிருக்கு. இதெல்லாம் கசிந்தும் கூட வெளியே வந்தும் கூட எந்த தாக்கமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. modi வந்து பயங்கர ஃபைனாக இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸிட் போல் கொடுத்துருக்கு.
இப்போ பிரதமர் modi உடைய பிரச்சாரங்களில் வந்து முஸ்லீம்கள் குறித்து ரொம்ப அதிகமாக பேசப்பட்டுச்சு. அப்போல்லாம் இங்கே சொல்லப்பட்ட விஷயங்கள் என்னென்னா, அவருக்கு வந்து நம்ம வந்து போன முறை பெற்ற வெற்றியை பெற முடியாதோங்கிற ஒரு அச்சத்திலிருந்து தான் இது போலரைசேஷனை வந்து ஒரு டூலாக கையில் எடுத்திருக்காரு அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அது எதுவுமே எடுபடலை. மக்கள் வந்து modi பேசுனதை ஒரு ஒரு போ அந்த போலரைசேஷனாக india மாறுறதை ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கல அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லைங்க, போலரைசேஷன் ஆயிருக்கும். இவ்வளோ பேச்சு பேசும்போது போலரைசேஷன் ஆகாமல் இருக்காது.
இல்லை அது ஆகிறத மக்கள் வந்து ஒரு பிரச்சனையாக பார்க்கலன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, மக்கள் வந்து அது பிரச்சனையாக பார்க்கலன்ற மாதிரி ஒரு சில இடத்துல பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு போலரைசேஷன் வந்து குஜராத்தில் இப்போது வந்து இருபத்தாறுக்கு இருபத்தாறு எக்ஸிட் போல் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை காங்கிரஸ் கட்சியுமே ஏற்றுக்கும். குஜராத்தில் வந்து இருபத்தாறுக்கு இருபத்தாறு ஜெயிக்குமானா ஜெயிக்கும். அங்கே வந்து அந்த போலரைசேஷன் வந்து எடுபடும். உத்தரப்பிரதேசில் ஓரளவுக்கு அது எடுபடும். உத்தரப்பிரதேசில் அயோத்தியா ராமர் கோயில் கட்டுறது ஒரு சில தொகுதிகளில் அது எடுபடும். ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவில் அது எடுபடுமா அப்படின்ற அந்த கேள்விக்கு தான் இந்த எக்ஸிட் போலில் கிடையாது. உதாரணத்துக்கு நான் வந்துட்டு உங்களுக்கு கெஜ்ரிவால் கதை சொன்னேன். அருவே ஹரியானா எடுத்துக்கோங்க, அடுத்த மாநிலம் தொடர் போராட்டம், அவ்வளோ பிரச்சனை. இவங்களே இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எட்டுக்கு பத்து தொகுதி மொத்தங்க, எட்டு தொகுதி bjp ஜெயிக்கும், ரெண்டு தொகுதி வந்து ஆம் ஆத்மி கட்சியோ இல்லை காங்கிரஸ் கூட்டணிக்கோ வரும் அப்படின்றாங்க. அப்போ அப்போ போன முறை பத்துக்கு பத்து இருந்த இடத்துல இப்போ ஒரு ரெண்டு குறையுது. அதே மாதிரி ராஜஸ்தான் எடுத்தீங்கன்னா முழுசாக வந்து ஜெயிச்சாங்க, இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சுன்ற மாதிரி ஜெயிச்ச இடத்துல இன்றைக்கி ஒரு அஞ்சு வரும்ன்றது எக்ஸிட் போல் சொல்கிறாங்க. அப்போது இப்போ இது இந்த அஞ்சுன்னு வந்து ராஜஸ்தானில் எடுத்துக்க முடியுது, ஹரியானாவில் வந்து புரிஞ்சிக்க முடியுது, ஜார்க்கண்டில் வந்துட்டு எட்டு ஆறு சொல்கிறாங்க. பதினாலில் எட்டு வந்து bjp க்கும் நாலு சீட்டு வந்து காங்கிரஸ்க்கும் ஹேமந்த் சோரன் கட்சி ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாக்கும் சொல்கிறாங்க, ரெண்டு ப்ளஸ் ரெண்டுன்ற மாதிரி. அப்போ ஒரு முதலமைச்சர் இருந்தவரை கைது செய்து உள்ளே போட்டு அவரோட துணைவியார் மனைவி வந்து போய் பிரச்சாரம் பண்ணி உங்களுக்குன்னு இருந்த ஒரே தலைவர் அவர் கைது பண்ணி ஜெயிலில் வச்சிட்டாங்கன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணியும் கூட, ஆளுகின்ற அரசாங்கம் இருந்தும் கூட அந்த இடத்துல அம்மா வந்து பின்னடை வருது. பொதுவாக இயல்பான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு கட்சி ஆளுகின்ற அரசாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து அது மொதல் இடம் வர்றதுக்கு தான் முயற்சி பண்ணும். ஆனால் இந்த எக்ஸிட் போல் கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டில் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா. ஆனால் அவங்க வந்து பதினாலு சீட்டில் நாலு சீட்டு வர்றதுக்கே வந்து கஷ்டம். பத்து வந்து bjp தான். அப்புறம் டெல்லி எடுத்துக்கோங்க, ஏழு சீட்டு இருக்குது. ஏழு சீட்டில் ஒரு முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சி அங்கே இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட ஒரு சீட்டு கூட நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க. குறிப்பாக சொன்னால் சாந்தினி சவுக்கும் வந்து கண்ணையா நிற்கக்கூடிய தொகுதியுமே வந்து நன்றாக இருக்கிறதுன மாதிரி கல நேரத்தில் நண்பர்கள் பேசுகிறாங்க. ஆனால் இந்த கல ஆய்வுகள் எக்ஸிட் போல் என்ன சொல்லுதுன்னா ஏழுக்கு பூஜ்ஜியன்றாங்க. அதுக்கு அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஹரியானா போகிறோம். ஹரியானாவில் வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்டெபிலிட்டி போயிடுச்சு, ஆட்சி மாற்றம், ஆட்சி கவுருது அப்படின்னும் போது கூட எட்டுக்கு ரெண்டு கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஓட் ஷேர் என்னாச்சு? வாக்கு நீங்கள் கரெக்டாக போயிட்டு பொதுமக்கள் கிட்ட கேட்டிங்களா, இல்லை bjp தொண்டர்கள்கிட்டயே கணக்கு எடுத்தீங்களா? கணக்கெடுக்கலன்னு யாரும் சொல்லலை. என்ன உங்கள் சாம்பிள் சைஸ் இருக்கும்? யாருமே வந்து பத்து லட்சத்துக்கு மேலெல்லாம் எடுக்கலை. எந்த ஒரு நிறுவனமும் சில பல லட்சங்கள் தான் எடுத்தாங்க. ஒரு நான்குலேருந்து ஆறு நிறுவனம் எடுத்திருக்கு கல ஆய்வை. மிச்சம்லாம் வந்து இதுலேருந்து கணக்கு இதுலேருந்து கணக்குன்னு சொல்லிட்டு போல் ஆஃப் போல்ஸு, ஒப்பீனியன் போல்ஸுன்னு சொல்லிட்டு மற்றதுலலாம் வந்து இதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு ஒரு ஆறுலேருந்து எட்டு பேர் தான் கணக்கு எடுத்திருக்கீங்க. எந்த ஒரு நிறுவனமும் நாங்கள் அஞ்சு லட்சம் பேர்கிட்ட நாங்கள் எடுத்தோம், பத்து லட்சம் பேர்கிட்ட எடுத்தோம்லாம் சொல்லலை. சில பல ஆயிரம் கிட்ட எடுத்திருக்கிறாங்க. அப்போது உங்களோட மொத்த சாம்பிள் சைஸுமே பத்து லட்சம் கூட தான் வரல. பத்து லட்சம் பேரை நீங்கள் கணக்கு எடுத்துட்டு தொண்ணூறு கோடி கிட்டத்தட்ட ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல, ஒரு குறைந்தபட்சம் எண்பது கோடி ஓட்டு போட்டுருவாங்க. தேர்தல் ஆணையம்னு வெளிப்படையாக சொல்லலை, நன் இல்லைன்னா சொன்ன நம்ம சொல்ல போகிறோம். அப்போது கோடி கணக்கில் ஓட்டு போட்டுட்டு தொண்ணூறு கோடி எண்பது கோடி பேர் ஓட்டு போட்டுட்டு அதில் வந்து நீங்கள் ஒரு பத்து லட்சம் கூட எடுக்கலைன்னா பத்து லட்சம் எங்கே இருக்குது, தொண்ணூறு கோடி எங்கே இருக்குது? அப்போ என்ன கணக்கு? தமிழகத்துக்கே எடுத்துக்குவோம். ஒன்றுலேருந்து அஞ்சு எது பாரதிய ஜனதா கட்சி, ஜீரோலேருந்து ரெண்டு அதிமுக. அதிமுக வந்து ரெட்டலைக்கு ஒன்றுமே கிடையாது, பூஜ்ஜியத்துலேருந்து ரெண்டு. ஆனால் இது வந்து ஒன்றுலேருந்து அஞ்சு. சரி, அந்த ஒன்றுலேருந்து அஞ்சு எழுபறி அப்படின்னு பார்த்தா ஒரு ஆறு சீட்டு ஏழு சீட்டு இழுபறினா இன்றைக்கி தேர்தல் இப்படி பார்க்கும்போது இழுபறியாக இருக்கும். நான் சொல்கிறேன், ஓட்டு எட்டு கொண்டுக்கும் போது அந்த இழுபறிலாம் இருக்காது, ஒரு சைடு போயிடும். உதாரணத்துக்கு இப்போ ஏசி சண்முகம் ஜெயிக்கிறார் வச்சுக்கோம் ஒரு வாதத்துக்கு, அது இழுபறி மாதிரி போயிட்டு ஏசி சண்முகத்துக்கு போயிடும். அந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு மூணு தொகுதி தான் சொல்ல முடியும். நீங்கள் எங்கேருந்து ஏழு தொகுதி இழுபறி போகுது? நீங்கள் சொல்லுங்கள். முக்கோண போட்டியா கோயம்புத்தூரில் வரும், ரிசல்ட் வரும்போது பாருங்கள், யாரோ ஒருத்தர் ஜெயிப்பாங்க. இந்த முக்கோண போட்டியெல்லாம் தமிழகத்துலலாம் இருந்தது கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியை ஒரு மூன்றாவது பெரிய கட்சி முக்கோண போட்டி போடுற அளவுக்குலாம் கூட்டணி வேணா அமைச்சிருக்கலாம், பெரிய பெரிய நட்சத்திர வேட்பாளர்களை இறக்கியிருக்கலாம், செல்வந்தர்களை இறக்கியிருக்கிறீங்க, அதெல்லாம் ரைட்டு. மக்கள் வந்து அவங்கள பணக்காரனாக பார்க்குறாங்களா இல்லை வேட்பாளராக பார்க்குறாங்கன்றது நாலாம் தேதி தெரியும். இது ஒன்று. தெலுங்கானா ஆளுகின்ற ஆட்சி இன்னைக்கு காங்கிரஸ் மூணுலேருந்து அஞ்சு சீட்டு வரும் அப்படின்றாங்க. bjp எதிர்கட்சி கூட கிடையாது, மூன்றாவது கட்சி அங்கே, அது வந்து பத்து சீட்டு பிடிக்குன்றாங்க. என்ன கணக்கு இது? நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நல்லா இருந்தப்போவே பிஆர்எஸும் bjp தான் அன்றைக்கி எதிர்கட்சி, இரு துருவங்கள் பிஆர்எஸ் பிஜேபின்னப்பவே அவங்க வந்து இவ்வளவு ஜெயிக்கலையே. இன்னைக்கு காங்கிரஸ் ஆளுகின்ற அரசாயிட்டு ரேவந்த் ரெட்டி யாருன்னே தெரியாது அன்னைக்கு. அன்னைக்கு மூணு சட்ட மூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜெயிச்சாங்க. அதில் ரேவந்த் ரெட்டி ஒன்று. அந்த ரேவந்த் ரெட்டி இன்னைக்கு முதலமைச்சராக இருக்காரு. முதலமைச்சராக இருக்கு, புதுசாக ஆட்சிக்கு வந்த மாநிலம். அப்படி இருக்கும்பொழுது ஒரு ஆளுகின்ற அரசு எப்படிங்க இவ்வளோ மோசமாக தோக்க முடியும்? காங்கிரஸ்
அடிப்படையில் அடிப்படையில் இந்த கருத்து கணிப்புகள் எடுத்த மெத்தடில் பெரிய சிக்கல் இருக்குன்னு சொல்றீங்க.
இருக்கும். அதே மாதிரி இப்போ கர்நாடகத்துக்கு வாங்க. கர்நாடகா வந்து மிக மோசமாக பண்ண போய் ஒரு சீட்டு ஜெயிச்சாங்க, புரியுதுங்களா? இன்னைக்கு ஆளுகின்ற அரசாக இருக்காங்க.
இப்போ ஆளுங்கட்சி.
அப்போ டி கே சிவகுமாருக்கு அங்கே என்ன வேலை இருக்கு? இல்லை அவர் தம்பி ஒரு இடத்துல நிற்கிறாரு, அதுக்கப்புறமா வந்து சித்தராமையா இருக்காரு. அது இல்லாமல் வந்து இவ்வளோ பேர் போய் பிர பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க, இவ்வளோ திட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. திட்டங்கள்லாம் கொடுத்துட்டு மூணுலேருந்து அஞ்சு சீட்டு வரும்னா இதுக்கு அவங்க முதலமைச்சர் ஆயிருக்கவே வேணாமே. ராஜஸ்தானில் எதுவுமே பண்ணாமல் எதிர்கட்சியாகவே அஞ்சு சீட்டு ஜெயிக்க முடியுதுன்னா, கர்நாடகத்தில் காங்கிரஸ் ஆளுகின்ற அரசாக இருந்துட்டு என்ன ஒரு அஞ்சு சீட்டு கூட ஜெயிக்க முடியாதா? இருபத்தெட்டில் என்ன கணக்கு? அதாவது இந்த நூற்றி முப்பது சீட்டு இருக்குது தென்னிந்தியாவில். இந்த நூற்றி முப்பது சீட்டுக்கு நீங்கள் கணக்கு காட்டினாதான் அந்த நானூறோ முந்நூற்றம்பது எட்ட முடியும். அதனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏன்னா ஏன் இந்த இந்த மாநிலங்களை பற்றி பேசுகிறேன், இந்த மாநிலங்களுக்கு நான் நான் எல்லா மா எல்லா மாநிலத்துக்கும் நான் போயிருக்கிறேன். ஒரு பத்திரிகையாளராக நான் களம் எனக்கு தெரியும். எனக்கு ஜாகிரஃபி என்ன, மாண்டியா எங்கே இருக்குன்னு தெரியும், ஷிமோகா எங்கே இருக்குன்னு தெரியும், சிக்மங்களூர் எங்கே இருக்குன்னு தெரியும். அதேமாதிரி நீங்கள் காடுகள் எடுத்தீங்கன்னா வயநாடு பக்கமாக போனால் நீலகிரி போவோம், இந்த பக்கம் வந்து வயநாடு, அந்த பக்கம் கூடலூர், இந்த பக்கம் சத்தியமங்கலம், சத்தி கீழே இறங்குனா ஈரோடு, இந்த இந்த எல்லாமே இந்த டோபோகிராஃபி நமக்கு தெரியும். தெரிஞ்சிருந்து வந்து இவங்க இந்த மாதிரி நம்பர் வந்து போட்டு காட்டுறாங்க. அவங்க கணக்கு பிரகாரம் பார்த்தா ஒரு நாற்பது சீட்டு வந்து நாற்பது டு ஐம்பது ஆந்திரா சேர்த்திங்கன்னா ஐம்பது சீட்டு பிஜேபிக்கு வந்துடுது. நூற்றி முப்பதுல ஐம்பது சீட்டு எங்கே வருது? ஆந்திரால இருபத்தஞ்சி, அது ஒண்டி தான் உங்களுக்கு கூட்டணி இருக்குது. அங்கேயும் ஜெகனுக்கு போகிறது உங்களுக்கான்னு தெரியாது. மேபி எலெக்ஷனுக்கு அப்புறம் ஜெகன் உங்களை சப்போர்ட் பண்ணலாம். மொத்தம் இருக்கிறது இருபத்தஞ்சு தானே, மிச்சம் இருபத்தஞ்சு சீட்டு பிஜேபிக்கு எங்கேருந்து வருது? பிஜேபியோட கூட்டணி யார் இங்கே? ஜெகனத்தை இது இவர் சந்திரபாபு நாயுடை தாண்டி. அப்போ இந்த இருபத்தஞ்சு உங்களுக்கு கர்நாடகத்தில் இருபத்தெட்டு தானே இருக்கு. அப்போ இது ரெண்டுத்தையுமே அப்படியே நீங்கள் மொத்தமாக எடுத்தால் கூட ஐம்பது சீட்டு வருது, ஐம்பத்தி மூணு வருது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி வந்து கூட வருது? கேரளாவில் மூணு சீட்டு வருதுன்றாங்க, ட்ரிவாண்ட்ரம், அதுக்கப்புறமா வந்து திருச்சூர் நினைக்கிறேன், அவர் கோபி, சுரேஷ் கோபி, அதுக்கப்புறமா வந்து ராஜீவ் சந்திரசேகர். சரி, மூன்றாவது ஒருத்தர் வெற்றி பெறுவார் சொல்கிறீங்க, யார் அவர்? பேரை சொல்லுங்கள். இல்லை யாருக்குன்னா பரிச்சயம் இருக்கா? இல்லை கேரளாவை தாண்டி தெரியுதா? அப்போ என்ன, அதாவது ஆளுகின்ற கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குதாங்க பினராயி விஜயன் தலைமையில், அவங்களுக்கு ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. முதலமைச்சர் வைத்திருக்கக்கூடிய கட்சி ஜெயிக்காது. ஆனால் முதலமைச்சரோ பெரிய ஒரு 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 இருபது சதவீத வாக்கு மேலே இல்லாத கட்சி மூணு சீட்டு ஜெயிக்கும். என்ன கணக்கு இது?
ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுலேயோ பத்தொம்போதுலேயோ வந்து இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் பாஜக பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அது நடக்கு அது நடந்ததில்லை.
இல்லை, அதுதாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கதை வேற. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கதையில் காங்கிரஸ் வர்சஸ் bjp அன்னைக்கு தேர்தல். இன்னைக்கு தேர்தல் காங்கிரஸ் வர்சஸ் bjp அல்ல. இன்னைக்கு தேர்தலில் இந்திய கூட்டணி வர்சஸ் bjp, இல்லை india வர்சஸ் என்டிஏ. இதுதான் கள நிலவரம். அன்னைக்கு வந்து மகாராஷ்டிரத்தில் வந்து மாமா மச்சனா இருந்தீங்க, நீங்களும் உத்தவ் தாக்கரேவும் bjp தலைவர்களும் அண்ணன் தம்பியாக இருந்தீங்க. இன்னைக்கு உத்தவ் தாக்கரேக்கு கட்சி போய் சின்னம் போய் எல்லாம் போய் நீயா நானா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நிற்கிறார், எதிர்த்து நிற்கிறார், வீரமாக பேசுகிறாரு. பார்த்துக்கலாம், மராத்தி ப்ரைடா இல்லை அங்கேருந்து டெல்லியிலேருந்து வந்த நீயான்னு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நிற்கிறார். தில்லுக்கு துட்டு நிற்கிறாரு, தைரியமாக நிற்கிறாரு, மராத்தி ப்ரைடில் நிற்கிறாரு. மராத்தி ப்ரைடில் நிற்கும் போது நீங்கள் சொல்லுங்கள், இப்போ நாற்பத்தெட்டில் நாற்பத்தொன்று ஜெயிச்சிங்க, இன்னைக்கு இந்த நாற்பத்தொன்று வந்துருமா உங்களுக்கு? உங்களுக்கு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஊடகங்களை இருபத்தெட்டு முப்பது தானே சொல்லுது. அப்படி பார்த்தா கூட உங்களுக்கு அங்கே பதிமூணு குறையுது இல்லை வந்ததில், மிச்சம் ஏழுக்கு கணக்கு இல்லை. சரத்பவாரும் அஜித் பவாரும் ஒன்றா பிரித்து பிரித்து போடுறீங்க, அப்படியே ஒன்று போட்டீங்க அஜித் பவாருக்கு, எங்கன்னா பாராமதி தோக்குறாரு அப்படின்ற மாதிரி ஒரு சில பேசுபொருள் இருக்குது. அப்போது இது எல்லாமே வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது, வதந்தியாக இருக்குது. எது உண்மை எது, அதாவது ஒரு நம்பகத்தன்மை வேணும்ல. நான் என்ன சொன்னேன்னாங்க, நீங்கள் நீங்கள் வந்து இந்த லாஜிக்கு இடிக்குது இல்லை.
இல்லை சார், இப்போ யாராவது ஒரு ஒரு கருத்து கணிப்போ ரெண்டு கருத்து கணிப்போ அப்படி சொல்லியிருந்தா பரவாயில்ல, ஒட்டுமொத்த கணித்து கருத்து கணிப்புகளுமே ஒரே முடிவு தானே சொல்லுது. எப்படி நம்ம எல்லாத்தையுமே சந்தேகப்பட முடியுமா?
இல்லை, அது வந்து கரெக்டான ஒரு ஒரு கேள்வி வந்திருக்கீங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, பூராவே இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் ஜெயிக்கும்னு யாரும் சொல்லலைங்க. சத்தீஸ்கரில் bjp திருப்பி ஆட்சிக்கு வரும்னு யாரும் சொல்லலைங்க. ஆனால் நடந்தது. தெலுங்கானா வண்டி தான் வந்து அவங்க காங்கிரஸ் வருன்ற மாதிரி கிட்டத்தட்ட சரியாக கணிச்சாங்க. நீங்கள் அம்மையார் ஜெயலலிதா வந்து முப்பத்தேழு ஜெயிப்பாங்கன்னு எதனா ஊடகத்தில் சொன்னாங்களா அன்றைக்கி? இல்லை, அதுவும் சர்ப்ரைஸ் தான். திமுக ஆட்சி தான் திருப்பி வருதுன்னு சொன்னாங்க. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா ஒரு வாட்டி ஜெயிச்சு வந்தாங்க. சரி, இது மாதிரி கருத்து கணிப்பு சம்டைம்ஸ் கரெக்டாக போகிறதும் சம்டைம்ஸ் தப்பாக போகிறதும் இயல்பு தான். இது வந்து கேரண்டி கிடையாது. எங்கே யாருன்னா ஒருத்தரை சொல்ல சொல்லுங்கள், ஆர்கே நகரில் டிடிவி தினகரன் வந்து குக்கரில் ஜெயிச்சார்னு ஒரு ஒருத்தர் சொல்லுவாங்க கருத்து கணிப்புலன்னு. ஏன் ஜாம்பவான் தானே நீங்கள் எல்லாம்? நான் என்ன சொல்கிறேன்னா, நான் இப்போது பத்திரிகைக்காரங்க வந்துட்டு நம்ம வந்து ட்ரெண்டு வேணால் சொல்ல முடியும், இவ்வளவு சீட்டு வரும் இவ்வளவு சீட்டு வரும். அதாவது நேற்றே பேசக்கூடியவர்கள் இந்தியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, முஸ்லிம்ஸும் யாதவ்ஸும் போலரைஸ் ஆகியிருக்காங்க பீகாரில் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முஸ்லிம்ஸும் யாதவும் போலரைஸ் ஆகி இருந்தால் எப்பயுமே அங்கே வந்து கோல் வச்சது ஆர்ஜேடி தான். அது பேரே மை ஓட்டுன்னுவாங்க, முஸ்லீம் யாதவ் ஓட் காம்பினேஷன். அந்த காம்பினேஷன் வந்து என்றைக்குமே வந்து லாலு பிரசாத் யாதவுக்கோ இல்லை முலாயம் சிங் யாதவுக்கே அது வந்து ஒரு தோரணையாக அமைந்த ஒரு காம்பினேஷன். அந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆன எல்லா தேர்தலுமே அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. இதுதான் கடந்த கால வரலாறு. அப்போ அது போலரைசேஷன் ஆயிருக்கு, ஹெவியாக போலரைசேஷன் ஆயிருக்கு அப்படின்னா ஏன் அங்கே எண்ணிக்கை வரல? நீங்கள் சொல்லுங்கள், nitishkumar ஐ விட தேஜஸ்விக்கு மவுசு கம்மியா? nitishkumar உக்கு நீங்கள் கூட போட்டிருக்கீங்க. ஏ யதார்த்தமாக பேசுவோம், bjp ஆட்சிக்கு வரட்டும், பிரதமர் இன்னொரு முறை பிரதமர், பட் ஒரு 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 முறான் வேணும்ல. எந்த ஐயப்பாடில் எந்த அடிப்படையில் நீங்கள் இதை அடுக்குறீங்க? என்ன முகாந்திரத்தில் சொல்கிறீங்க? nitishkumar போன ஒரு அட்ரஸ் பண்ண ஒரு ஒரு பிரச்சாரம் இல்லை ஒரு கூட்டத்தில் பயங்கரமான ஒரு கூட்டம் இருந்ததுன்னு காட்டுங்க.
bjp சரி வளர்ந்து வருது, அங்கே பிரதான எதிர்கட்சியாக இருக்கிறாங்க, ரைட்டு, அவங்க ஓட்டு வாங்கிட்டோம். nitishkumar உக்கு எப்படிங்க பத்து டு பதினோரு சீட்டு போட்டீங்க? எப்படி வருது? என்ன லாஜிக்கு? அதை விட குறைச்சியா இருக்குது ஆர்ஜேடி. ஆர்ஜேடிக்கும் bjp க்கும் ஆட்சி மாற்றம் ஆனது ஒத்த ஒரு பர்சன்ட் ஓட்டு இல்லை. இன்னைக்கு அங்கே அக்னிவீர்லாம் அந்த இடத்துல hot bed,
single largest பார்ட்டியாக இப்போ ஆர்ஜேடி தான் பீகாரில் இருக்காங்க.
single largest party R J D. ஆனால் நீங்கள் கணக்கு பிரகாரம் எக்ஸிட் போல் கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடி மூன்றாவது இடம். ஃபர்ஸ்ட் இடம் வந்து bjp, அவங்களுக்கு ஒரு இருபது சீட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு ஒரு ப ஒரு பத்து சீட்டு கிட்ட வந்து ஒம்பது சீட்டு கிட்ட வந்து ஜேடிஎஸ்க்கு கொடுக்குறாங்க, ஜனதாதள் யூனியனுக்கு. அதுக்கப்புறமா தான் ஆர்ஜேடி வருது. அதுக்கப்புறம் காங்கிரஸ் மூணோ நாலோ அந்த மாதிரி. அப்போ கம்யூனிஸ்ட்டுக்கு ஒன்றும் இல்லை, காங்கிரஸுக்கு ஒன்றும் இல்லை, ஆர்ஜேடிக்கும் ஒன்றும் இல்லை. காரணம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆளுங்களோட அவங்க கூட்டணி வைக்கல. இப்போ இது ஆர்ஜேடி bjp யோட கூட்டணி போயிட்டு இருந்தால் அப்போ பயங்கரமாக கொடுத்துருப்பீங்க. அப்போ ஜனதாதள் ஜேடியை குறைச்சிட்டு இதை கூட்டு கூடியிருப்பீங்க. நீங்கள் பாருங்கள், நான் நம்ம எங்கேயும் போக போகிறது கிடையாது. சி bjp ஆட்சிக்கு வரும், ஆட்சி கட்டில் உட்காரட்டும், அதெல்லாம் வந்து சாத்தியக்கூறு இருக்குன்னா இருக்குது, இல்லை அப்படின்றது நாலாம் தேதி தெரிஞ்சு போயிடும். ஆனால் இப்போ இவங்க எக்ஸிட் போலில் போட்டிருக்கிற இந்த நம்பரில் நிறைய வந்து தவறுகள் இருக்குது அப்படின்றது என்னோட புரிதல்.
india கூட்டணிக்கு இந்த எக்ஸிட் போலை பார்த்ததுக்கு அப்புறமும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஏதாவது சூழல் இருக்கா?
இல்லைங்க, அது சூழல் இருக்குதுன்னு செய்யும். சரி, இங்கே வந்து மக்களை நம்பி தான் வந்து ஓட்டு சே கேட்குறாங்க, ஓகேங்களா? இப்போது தென்னிந்தியான்னு அவருக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன். அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து இதை எடுத்துக்கோங்க, இன்னொரு ஸ்டேட் வந்து புரியாத ஒரு ஸ்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து எந்த லாஜிக்கில் போட்டாங்கன்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா உத்தவ் தாக்கரேக்கு வந்து பத்து டு பதினோரு சீட்டு, ஏக்நாத் ஷிண்டேக்கு வந்து ஒம்போதுலேருந்து பத்தா. அதாவது கடந்த முறை வந்து இருபத்தி இருபத்தி ஒன்று இருபது அந்த மாதிரி ஒரு ஒரு சீட்டு வந்து சேனா வந்து ஜெயிச்சாங்க. அதை என்ன பண்ணிட்டாங்க, சரிபாதியாக பிரித்து உத்தவ் தாக்கரேக்கு பாதி சேனாக்கு பாதி கொடுத்துட்டாங்க. மக்கள் அப்படிலாம் பண்ணுறது கிடையாது. யாருன்னா ஒருத்தர் தான் ஏற்றுக்குவாங்க. ஒன்று ஏக்நாத் ஷிண்டேவை ஏற்றுக்கணும் வாரிசா. மக்கள் கடந்த காலத்தில் அப்படி தான் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த தமிழகமே எடுத்துக்கோங்க, தமிழ்நாடும் மகாராஷ்டிராவும் நிறைய நேரத்தில் வந்து நீங்கள் கரெக்டாக துல்லியமாக கணிக்கிறது ரொம்ப கடினம், புரியுதுங்களா? ஸ்விங் வந்து சம்டைம்ஸ் ஃபுல்லாக போயிடும், இல்லைன்னா பிரியுதுன்னா அது எப்படி போகும் கஷ்டம். ஏன்னா வந்து ஒரு டைவர்சிஃபைட் ஸ்டேட், பெரிய ஸ்டேட், நாற்பத்தெட்டு சீட்
அதிமுக அதிமுக ரெண்டா இருந்தப்பயே ஒரு ஒரு பார்ட்டியை தான் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க.
மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அப்படி அப்படி இருக்கும் பொழுது மக்கள் வந்து யாருன்னா ஒருத்தர் ஏற்றுக்குவாங்க.
ம்
ஒன்று bjp யோட அவங்களுக்கு கூட்டணி பிடிக்குது அப்படின்னா வந்து அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா உத்தவ் தாக்கரேவை வந்து கம்மி பண்ணிட்டு ஏக்நாத் ஷிண்டேக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. அதே மாதிரி அஜித் பவருக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்போ மக்கள் வந்து அந்த bjp கூட்டணி விரும்புகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருப்பி வந்து ஒரு ஒரு நாற்பது சீட்டு வந்திருக்கும். நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க, இதில் பாதி இதில் பாதி, ஆற்றுல கொஞ்சம் பாதி, சேத்துல கொஞ்சம் பாதி, கடலில் பாதி, நிலத்துல பாதி, மாறி மாறி பண்ணியிருக்கிறீங்க. இது இது கண கருத்து கணிப்பான்னு எனக்கு தெரியல.
இன்னொன்று, இந்த கருத்து கணிப்புலாம் இதுக்கு வந்து இது வந்து கவர்மெண்ட் ஜிஓ கிடையாது, இது வந்து அரசாணை கிடையாது. இப்போ நான் பேசுறது புரியுதுங்களா? இது வந்து இது எல்லாமே வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டின்றது முக்கியம், நம்பகத்தன்மைன்றது முக்கியம். இப்போ இந்த இது இதனோட நம்பகத்தன்மை வந்து இது போலியா போச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? நானாச்சும் ஓகே, நான் தனிப்பட்ட ஆள், இவங்க எல்லாமே வந்து இன்னொரு நிறுவனத்தை வச்சு எடுத்து போட்டு விட்டவங்க. இப்போ இந்த நிறுவனத்தை போய் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அது நாங்கள் எடுக்கலை, ஏர்செல் மேக்சிஸ்னோ ஆக்சிஸ் மேக்சிஸ்னு ஒன்று இருக்குது, அவங்க எடுத்தாங்க. இது நாங்கள் எடுக்கலை, சி ஓட்டர்னு ஒன்று எடுத்தாங்க. இது எங்கள் டிவி எடுக்கல, சாணக்கியான்னு ஒன்று எடுத்து கொடுத்தாங்க. இது நாங்கள் எடுக்கலை, குப்தான்னு ஒருத்தர் எடுத்து கொடுத்தாரு அப்படின்வீங்க. இப்போ நான் பேசுகிற பேச்சுக்கு நான் தான் பொறுப்பு. என்னை தான் ஜனங்க விமர்சனம் பண்ணுவாங்க, இல்லை நம்மளை தான் வந்துட்டு என்னப்பா நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னு கேட்பாங்க. அதனால் எதர் எதர்சனமான உண்மை எது, நிதர்சனமான உண்மை எது, யதார்த்தம் எது, அந்த களத்துல இருந்து பார்க்கும்போது இவங்க சொல்லக்கூடிய அந்த கணக்குகள் வரல, அந்த தரவுகள் அது மாதிரி அங்கே இல்லை. அதை வந்து எதுக்கு நீங்கள் மூடி மறைக்கணும்? அது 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 இப்போ கரெக்டான தகவலா அப்படின்ற அந்த ஒரு டவுட் இருக்குது. இன்னொன்று, பத்திரிகையாளன்ற முறையில் எல்லாத்தையும் சந்தேகப்படணுன்றது தான் எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற மொதல் விஷயம்.
இந்த கருத்து கணிப்புல இன்னொரு கேள்வி இருக்கு, யதார்த்தமான கேள்வி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே ஏற்கனவே இந்த ப்ரீ போலில் என்ன கருத்து கணிப்புகள் சொல்லப்பட்டுச்சோ அதே மாதிரியான கருத்து கணிப்புகளை சொல்லியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களும் கிட்டத்தட்ட இதே முடிவுகள் வரும் அப்படிங்கிறத தான் ஊடகங்களில் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ அதையெல்லாம் நம்ம வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு நம்பும்போது ஆல் இந்தியாவில் இவங்க கொடுக்குற முடிவை மட்டும் எப்படி நம்ம சந்தேகப்படலாம்?
இல்லை, ரொம்ப கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. தமிழகத்தில் வந்து modi அவர்கள் மீது ஒரு எதிர்ப்பு இருக்கிறது, ரைட்டா? அது பதிவு பண்ணிக்கிறோம். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் modi எதிர்ப்பு இருந்துச்சு, பதிவாகி போச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் modi எதிர்ப்பு இருந்தது, பதிவாகி போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் modi எதிர்ப்பு இருக்குன்றது தான் எக்ஸிட் போல்ஸில் வருது. ஸோ அப்போ இதை நம்ம ஏற்றுக்கிறோம். இதை ஏற்றுக்கிற நீங்கள் ஏன் அதை ஏற்றுக்க மாட்டேன்றீங்க? நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க? கரெக்டான கேள்வி. என்ன இங்கே பிரச்சனைனா, அன்னைக்கு modi அவர்களோட தோள் கொடுத்து முந்துவதற்கோ வலி வலிமை சேர்ப்பதற்கோ சிரோமணி அகாலிதள்ஸ் இருந்தாங்க பஞ்சாபில். அப்போ கூட இருந்தப்போ அவங்க சீட்டுகள் கொஞ்சம் ஜெயிச்சாங்க. அதே மாதிரி அன்னைக்கு வந்து ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸும் இரண்டு பேரும் பிரிஞ்சு நின்று ஓட்டு பிளவுபட்டது. இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கிறாங்க. இப்போ இமாச்சல், இப்போ பஞ்சாபு, ஹரியானா, ஓரளவுக்கு உங்களுக்கு டெல்லி, இப்போ இந்த மூணு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டணி மாதிரி அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நீங்கள் மகாராஷ்டிரா எடுத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து உத்தவ் தாக்கரே உங்கள் கூட இருந்தார். நீங்கள் வந்து ஃபட்னாவிஸ் உத்தவ் தாக்கரே வந்து ஒரு டபுள் இன்ஜின் மாதிரி இருந்தாங்க, பிரச்சனை இல்லை. ஏக்நாத் ஷிண்டேன்னு ஒரு ஆள் வந்ததுக்கப்புறம் தான் அது பிரியுது, பிரச்சனையாகும். அப்போ உத்தவ் தாக்கரேவை விட ஏக்நாத் ஷிண்டே பெரிய ஆளுமையா அப்படின்றது மகாராஷ்டிரா மக்களுக்கு முன்னாடி இன்னைக்கு எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ மகாராஷ்டிரா மக்கள் அதை எப்படி பார்ப்பாங்க? இன்னொன்று, டெல்லியை பொறுத்தவரையிலும் கெஜ்ரிவால் போகும்போது சொல்லிட்டு போயிருக்காரு, நான் வெளில வர்றதும் வராதும் கிட்டத்தட்ட உங்ககிட்ட தான் இருக்குது, எங்கள் கட்சியை அழிக்க பார்க்குறாங்க, ஆம் ஆத்மி கட்சியை அழிக்க பார்க்குறாங்க அப்படின்ற இந்த ஒரு கோரிக்கை. போன தேர்தலில் இந்த மாதிரி ஒரு கோரிக்கை இல்லை.
சிரோமணி அகாலிதள் விட்டா போதும், நான் இனிமேல் உங்க கூட வரமாட்டேன், விவசாயிகள் எதிர்த்தா மாதிரி போகுது உங்களோட நடவடிக்கை, நாங்கள் டிராக்டர் எடுத்துகிட்டு போராட்டம் பண்ண போனால் நீங்கள் பிரச்சனை கொடுக்குறீங்க, நான் உங்கள் சங்காத்தமே வேணாம்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. ஏங்க அதிமுக எடுத்துக்கோங்க, போன தேர்தலில் ஒன்று வந்தது, ஓபிஎஸோட மகன் வந்து அவர் ஐயா ஓபி ரவீந்திரநாத்தை ஜெயிச்சார். இந்த வாட்டி தேனி நீங்கள் கேரண்டியாக சொல்லுவீங்களா ஜெயிச்சிருவீங்கன்னு? சொல்ல முடியுமா? சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறாரு. பலாப்பழத்தில் நிற்கிறது பிரச்சனை கிடையாது.
ராமநாதபுரம் ராமநாதபுரம்
அஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கணும் ராமநாதபுரத்தில் ஐயா ஓபிஎஸ் எவ்வளோ வாங்கணும்? மினிமம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் போலிங் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். ஒரு தனிப்பட்ட ஒரு சுயேட்சை சின்னத்தை வைத்து சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிக்கிறது கொஞ்சம் சுலபம், நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயிக்கிறதுன்றது அவ்வளோ சாத்தியக்கூறு இல்லை. அப்போது தென்னிந்தியாவோ வட இந்தியாவோட பார்க்கும்போது தென்னிந்தியாவில் பெரிய மாற்றம், அரசியல் மாற்றம் எதுவும் நகரல. அதிமுகவோட கூட்டணியை பாரதிய ஜனதா கட்சி இழந்திருக்கிறது இந்த தேர்தலில். போன தேர்தலில் கூட்டணி இருந்தது. அன்னைக்கு அன்னைக்கு வந்து அதை கூட்டணினா ஓபிஎஸ் வந்து அவர் சப்போர்ட் பண்ணார். ஓபி ரவீந்திரநாத் modi அவர்களை சப்போர்ட் பண்ணாங்க. இந்த தேர்தலில் கிடையாது. அப்போ தமிழகத்தில் எந்த சிலபஸ் சேஞ்ச் இல்லை. அதே காங்கிரஸ் கட்சி கூட்டணி, அதே திமுக, கிட்டத்தட்ட திமுகலையும் அதே வாரிசு அரசியலுக்கு நிறைய பேர் சீட்டு கொடுத்துருக்காங்க. அதே பெரிய பெரிய பணக்காரர்கள், அதே ப பணக்காரர் ஜெகத் ரட்சகன், அதே பழைய பணக்காரரை இல்லை பழைய முக்கியமான அமைச்சர் ஐயா துரைமுருகன், அவர் அவரோட ஏழை மகனை அவர் நிறுத்தியுள்ளார். அதே திரு ஏழையான திரு ஐயா தயாநிதி மாறன், எல்லாம் ஏழை பாழைகளை தானே நிறுத்திருக்கீங்க திமுகவில். அவங்களாம் வந்து இந்த தோற்று போகிற மாதிரி கேண்டிடேட்டாக செலவு பண்ணக்கூடியவங்க தானே. என்ன சிலபஸ் மாதிரி இருக்குது? இல்லை அதிமுக நல்ல பிரச்சாரம் பண்ணி டாப் கிளாஸில் பிரச்சாரம் பண்ணி modi அவர்களை நான் வீழ்த்துவேன், ஏன்னா இங்கே modi எதிர்ப்பு இருக்குது, modi அவர்களை நான் வீழ்த்துவேன், modi அவர்கள் ஆட்சி வராது, அதற்கு அதிமுக உறுதுணை, திமுக கூட மேபி கூட்டணி மாறிடலாம், நாங்கள் மாற மாட்டோம், அந்த மாதிரி எதனா சூளுரை பண்ணி எதனா பிரச்சாரம் பண்ணி மேபி திமுக ஒரு போட்ட ஓட்டை அவரு குறைச்சி மேபி அதில் அதிமுக திமுக ஓட்டை எடுத்து bjp வந்துட்டு அதிமுக ஓட்டை எடுத்து அந்த மாதிரி எதனா மாற்றம் கிட்டங்க என்ன நடந்திருக்குதா? ஒன்றுமே இல்லை. எல்லாம் சொல்லுவாங்க அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு bjp யோட வந்திருக்கேன்னு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு சில மாவட்டங்களில் தான் அவங்களுக்கு பலம். அந்த ஐந்து டு ஆறு சதவீத வாக்குகளை அவங்களுக்கு வந்து நீங்கள் வட தமிழ்நாட்டிலையும் அந்த சைடு சேலம், தருமபுரி அந்த மாதிரி ஒரு ஒரு சில மாவட்டத்தில் தான் இருக்குது. எங்கள் தூத்துக்குடியில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பலமாக இருக்கிறதா? கன்னியாகுமரியில் அவங்களுக்கு கணிசமான வாக்கு இருக்கிறதா? இல்லை மதுரையில் அவங்களுக்கு எதனா ப்ரெசன்ஸ் இருக்கா? இல்லை கோயம்புத்தூரில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் இருக்கா? என்ன இருக்குது? அந்த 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 மக்கள் நல கூட்டணியில் இருந்த போது விஜயகாந்த் வந்து அக்ராஸ் தமிழ்நாடு அவருக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருந்துச்சு. அன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி கூட இருந்தாங்க. எல்லா இடத்துலையும் பூத்துக்கு ஒரு பத்து பேர் இருப்பாங்க கம்யூனிஸ்ட் தோழர்கள். அந்த மாதிரி ஒரு அமால்கமேஷன் இருந்துச்சு. இன்னைக்கு என்ன இருக்குது? அப்போ தமிழ்நாட்டில் வந்து இதை ஏற்றுக்கிறதுன்றது லாஜிக் இருக்கிறது, அதனால் அதை ஏற்றுக்கிறோம். வட இந்தியாவில் நீங்கள் சொல்கிற ஒரு சில இடத்துல லாஜிக் இல்லை, உதைக்குது, அதனால் அதை கேள்வி கேட்குறோம். மேபி வரவே வராத அந்த நம்பர் நாங்கள் சொல்லலை. நீங்கள் மாநில வாரியாக பண்ணியிருக்கிறீங்களா, அதில் வந்து எங்களுக்கு ஒரு சில சந்தேகம் இருக்குது. குறிப்பாக தெலுங்கானாவில் சந்தேகம் இருக்குது. தெலுங்கானாவில் வந்து காங்கிரஸை விட bjp வந்து பத்து கூட வரும், பதினேழு சீட்டில் எட்டுலேருந்து பத்து சீட்டு bjp வரும்னா வேட்பாளரே தெரியலையே.
அது அதே மாதிரி கர்நாடகா, நீங்கள் வந்து காங்கிரஸ் ஒன்றுமே இல்லைனாலும் மூணு சீட்டு தான் ஜெயிக்கும், இல்லை ரெண்டு சீட்டு தான் ஜெயிக்கும். காங்கிரஸ் ஆட்சி பிடிச்சி மாநில கட்சியாக இருந்தாலும் மூணுலேருந்து நாலு சீட்டு அஞ்சு சீட்டு தான் ஜெயிக்கும்னா, அதேமாதிரி ஜேடிஎஸ் அவங்க வந்து போய் நிற்கிறாங்க, நிற்கிறதே நாலு தொகுதி, நாலு தொகுதியில் மூணு தொகுதி ஜெயிச்சிருவாங்கன்னு போடுறீங்க. என்ன சாதனை எதனா பண்ணியிருக்காங்களா? ஒலிம்பிக் மெடலு அந்த வீடியோ வந்து மான மரியாதையே போய் நிறைய பேர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. இதுதான் அங்கே இருக்கிற நிலவரமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த கட்சி கொடுக்குறீங்க. nitishkumar அவர்கள் வந்து எப்படி இருந்தார் இந்திய கூட்டணியில், இன்றைக்கி பாருங்கள் வண்டியில் பிடிச்சி தொங்கின்னு போகிறாரு, அட்ரஸே காணுன்ற மாதிரி தான் அங்கேருந்து வர கல நிலவரங்கள் வருது. அவருக்கு போய் நீங்கள் ஒம்போதுலேருந்து பத்து சீட்டு போட்டு வச்சுருக்கிறீங்க. அப்போ என்ன இந்த இந்த கணக்கெல்லாம் எப்படி வருது, எ எதுலேருந்து வருது? அதே மாதிரி வட நார்த் ஈஸ்ட்டு அசாம்லலாம் வந்துட்டு ரெண்டு சீட்டு ஏதோ போட்டிருக்காங்க. அசாம்லலாம் வந்து காங்கிரஸுக்கு நன்றாகவே இருக்கிறது. அங்கே வந்து ஒரு ஒரு ஏறுமுகம் இருக்குது. மணிப்பூரோட எஃபெக்டே இருக்கு இல்லாத இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சவுத்து கோவா ஒரு மாதிரியும் நார்த்து கோவா ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுது. சவுத்துன்ற வர்ற காரணத்தில் சவுத்து கோவா india கூட்டணிக்கு நல்லா இருக்குன்றாங்க. கொஞ்சம் அது அப்படியே மேலே போச்சுன்னா நார்த்து கோவா மாறுது. இந்த மாதிரி ஒரு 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 சில இதெல்லாம் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த முந்நூற்றம்பது முந்நூற்றி எழுபது அதெல்லாம் வந்து எழுதி வச்சாதான் வரும். அது மாதிரி எழுதி வச்சு தான் இவங்க போட்டிருக்கிறாங்க. அதில் எனக்கு சந்தேகம் இருக்குது, பார்ப்போம். நாலாந்தேதி மேபி அவங்க சொல்கிற கருத்து மேபி இந்த நம்பர்ஸ்லாம் ட்ரூ ஆயிருக்குன்னா, ஐயா யோகேந்திர யாதவ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறார், காங்கிரஸ் கட்சின்னு ஒன்று கட்சியே வேண்டாம், அதை கலைச்சிருங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட காந்தி அவர்களும் அதை சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் போகுதோ அது என்னன்றது அதை அப்போ பரிசீலனை பண்ணணும். நமக்கு வந்து இதில் ஒன்றும் கிடையாது. நம்ம போய் எங்கேயும் தேர்தலில் போய் கோடிக்கணக்கில் போட்டு செலவு பண்ணி நிற்க போகிறது கிடையாது. நம்ம வந்து மக்களுக்கு வந்து எது யதார்த்தம், எது வந்து சாத்தியம் அப்படின்றத தான் நம்ம இங்கே பேசணும்.
நன்றி சார், பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி.
Taste the Milky Mist ice cream.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.